உறவுகளுக்கு வணக்கம் உங்கள் யூவி இன்னைக்கு எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா அவனாசி தாங்க அவனாசியில் புஷ்பா தேட்டர் ஸ்டாப்பில் இறங்கி கேஆர் பேக்கரிக்கு சந்தில் தான் வந்திருக்கோம் இவங்களோட ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா நான்வெஜ் ஐட்டத்துல ஏகப்பட்ட ஐட்டம் வச்சிருக்காங்க இதுனா மிஸ்ங்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கோம் இந்த கடையை சொன்னது யாரா நம்ம பாலவர் பிரபுன்னு ஒருத்தர் சொல்லி இருந்தார் திருப்பூர்காரரு அவர் தான் இந்த கடையை எடுத்து போடுங்க நிறைய நான்வெஜ் ஐட்டம்ஸ்ல ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க அவர் சொன்னதுக்காக நம்ம இந்த கடைக்கு வந்திருக்கிறோம் ஃபோன் பண்ணி அவர் சொல்லியிருந்தாரு கடையில என்னென்ன ஐட்டம் வைஸ் வச்சிருக்காங்க ரேட் வைஸ் எவ்வளோ சாப்பிட்டு பார்த்து கண்டிப்பா உங்களுக்கு ரிவியூ சொல்றேன் வாங்க கடத்துல போலாம் ஸ்பெஷல் என்னன்னா நான்வெஜ் ஐட்டங்க மட்டன் சுக்கா மட்டன் தலகரி மட்டன் வறுவல் மட்டன் சிந்தாமணி இது எத்தனை வெரைட்டிஸ் இருக்குங்க சிக்கன் ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிக்கன் வறுவல் சிக்கன் சுக்கா சிக்கன் சிந்தாமணி தலைகறி குடல் மீன் அது இல்லாமல் உருண்டை மூளை ஃப்ரை இத்தனை ஐட்டம் இருக்குதுங்க சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணிங்க எல்லாமே இது பார்த்தீங்கன்னா வீட்டு முறை சமையல் தான் அது மட்டும் இல்லைங்க நம்மளோட கடையை கடையோட ஸ்பெஷல் ஐட்டம் என்னென்னா வாரந்த வாரம் புதன்கிழமை வந்து கறி விருந்து போடுறங்க அந்த கறி விருந்தில் பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி மட்டன் சுக்கா மட்டன் கோலா உருண்டை கறி தலைக்கறி ரத்த பொரியல் நாட்டுக்கோழி சிந்தாமணி பெப்பர் சிக்கன் சிக்கன் லாலிபப் மீன் வறுவல் முட்டை மின் ஜூஸ் ஒன்றுங்க மொத்தம் பன்னெண்டு ஐட்டம் இருக்குங்க இத்தனையும் சேர்ந்து ஒரு இலைக்கு வந்து அறுநூறு ரூபாங்க அன்லிமிட்டெடுங்க நீங்க இதெல்லாம் லிமிட்டு கிடையாதுங்க நீங்க சாப்பிட்டு எந்த ஐட்டம் உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா தேவையோ அதை நீங்கள் வாங்கி சாப்பிட்டுக்கலாங்க ஒரு ஆளுக்கு வந்து ஒரு இலைக்கு வந்து ரூபாங்க இந்த கறி விருந்து வந்து புதன்கிழமை ஒரு நாளைக்கு மட்டுங்க திருப்பூர்ல மத்த பக்கம் எல்லா பக்கம் கறி விருந்து சாப்பிட்டு இருப்பீங்க ஒரு நாள் ஒரு டைம் எங்க கடையில வந்து சாப்பிட்டு பாருங்க எங்க சுவைக்கு நீங்க அடிமையாயிருவீங்க ரெகுலரா தேடி வருவீங்க அந்த அளவுக்கு வீட்டு முறை சமையல்ல பக்காவா கண்டிப்பா இந்த மாதிரி கிடைக்கிற இந்த மாதிரி ரூபாய் வந்து இந்த அளவுக்கு ஒரு இது கிடைக்கிறது ரொம்ப இன்னைக்கு இந்த அளவுக்கு குவாலிட்டியா கிடைக்காதா நம்ம எப்படி நினைக்கணும் வீட்டுல சேர்ந்து கூட அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரா இருக்குங்க நான் நம்ம நிறைய வந்துட்டு இருக்கிறேன் ஒருத்தர் நிறைய சொல்லி ஆட்டோமேட்டிக்கா அதை இன்க்ரீஸ் ஆகிட்ட போயிட்டு இருக்கும் சூப்பரா இருக்குங்க யாருமே இது வரைக்கும் குறை சொல்லி நான் கேட்கல ஒரு சிலர் கூட சொல்ல சொல்லுவாங்க பார்த்தா கூட நான் கூட கேட்பேன் சில பேர்கிட்ட கூட நானே அவங்க முடியா கூட கேட்பேன் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு எல்லாம் நல்லா இருக்குங்க சேமையா இருக்கு இந்த மாதிரி ஒரு இருபா போடுறதா வந்தோம் நாங்கள் எதார்த்தம் வந்து கிராமத்துக்காக கொடுக்குறோம் வச்சுக்கோங்களேன் எல்லா ஐட்டம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும் மக்கள் வெளியில் போய் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம் பெரிய லாப நோக்கத்தோடு பண்ணுறது இல்லைங்க ஏதோ அப்படியே ஒரு செஞ்சுட்டு இருக்கிறோம் கரெக்டாக தான் போயிட்டு இருக்குது இப்போ வரைக்கும் கரெக்டான பாதையில் போயிட்டு நாட்டுக்கோழி வந்து எனக்கு எனக்கு இங்கே பிடிச்சது வந்து நாட்டுக்கோழி ரொம்ப எக்ஸலண்ட்டுங்க பக்காவாக இருந்துச்சுங்க நல்லா வரமலாம் போட்டு நல்லா கார சாரமாக அப்படியே சும்மா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு மட்டன் ஒரு வேலை இரநூறுவா கொடுத்தாலும் அருமையான ஒரு சூப்பராக தான் இருக்குது அந்த இப்போ நாட்டுக்கெல்லாம் வந்து குறை வந்து சிறப்பாக இருக்கும்

அது கம் பேஸ் பண்ணி எல்லாம் கூப்பிட்டு மீங்க எங்க அதிகமா சாப்பிடுவேன் உங்களுக்கு சூப்பரா இருக்கும் அதே மாதிரி மட்டன் சுக்கா மாதிரி செய்வாங்க சூப்பரா இருக்கும் அப்புறம் சிக்கன்லயும் நாட்டுக்கோழி வறுவல் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும் அப்புறம் எல்லாமே PKOMM சர்தமாம் சொல்லலாம் Incredினால் logrudge 돼லால Labor אחர் § மற்றுா அல்லாம் oli olduğ 코로나 நீ த Kendall mäந்துப் பன்பன்பு பள்க donítல் Sonra ர் lumière những grote cabbagedybulidge하지 மிட்டு overd Això masses eccentricities colour Elementaryowan overseas automate இது deze whichasi bombANSiß sham தெய competitor dress với sistem brief name witnessu idsten правильноSC Willy chaособiksbly அது மட்டன் வறுவல் குடல் மட்டன் வறுவல் இது மட்டன் சிந்தாமணி மட்டன் சிந்தாமணி ஓகே ஐட்டம்ஸ் இவ்வளவு ஐட்டம்ஸ் கொடுத்துருக்கீங்க ரெண்டு நாலு ஆறு எட்டு ஐட்டம் கொடுத்துருக்கீங்க இன்னும் அதுவாக பிஸ் எல்லாம் இருக்கு ஓகே நான் சாப்பிட்டு பார்த்து பப்ளிக் ரிவியூ சொல்லிடுறேன் நீங்க சொல்லணுமா ஃபாலோவர்ஸ்க்கு இல்ல நிறைய பேர் வந்து ஆல்ரெடி சாப்பிட்டு நிறைய ரிசல்ட் எடுத்து நிறைய நல்லா தகவல் சொல்றாங்க நிறைய பேர் தேடி வர்றாங்க வயசு என்ன அப்படின்னா இங்க இந்த டேஸ்ட் தான் டேஸ்ட் தான் அந்த அளவுக்கு பண்ணி கொடுத்துட்டு நம்ம வீட்டுல எப்படி சாப்பிடுவோமோ அந்த டேஸ்ட் இங்கே கிடைக்கிறது அரதா நாங்க ரெகுலரா அவங்ககிட்ட ஒரு வாரம் மாசம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இது வந்து தலைக்கறிங்க ஓகே. தலக்கறி பருவுறங்க. இது தலக்கறி பருவுறங்க. தலக்கறி பருவுற. இது மட்டன் சிந்தாமணிங்க. மட்டன் சிந்தாமணி. இது மட்டன் பருவுறங்க. இதெல்லாம் மட்டன் ஐட்டம் மட்டன் ஏட்ட. இது வந்து குடல் கறிங்க. இது வந்து குடல் கறி. இது வந்து மட்டன் சுக்கா.

அந்த கறி விருந்தில் பார்த்தீங்கன்னா பதினோரு ஐட்டம் சொல்லியிருந்தாங்க இந்த பதினோரு ஐட்டம் போக உங்களுக்கு குழம்புகள்லாம் வந்துடும் சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு இது நாட்டுக்கோழி குழம்புலாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க இது வந்து மட்டன்ல பாத்தீங்கன்னா கெட்டி குழம்பு இது பாத்தீங்கன்னா நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு இது மட்டன் குழம்பு இது நாட்டு நாட்டுக்கோழி குழம்பு

இது வந்து நீங்க உங்க வீட்டுல என்ன செஞ்சு சாப்பிடுங்களோ அந்த மாதிரி இருக்கும் இது கொஞ்சம் நல்லா இருக்கு காரசா நல்லா இருக்கு அதான் ரொம்ப மயிலுக்கு நாளா இருக்காது கரெக்டா இருக்கும்

இந்த எண்ணெயோட ஊத்திருக்காங்க இருந்தாலும் அது ஒரு டேஸ்டா இருக்கும் இந்த எண்ணெயோட சாப்பிட்றது நம்ம கிடையாது விட்டு விருந்துகள் எல்லாம் போனோம்னா அதை கேட்டு வாங்கி சாப்பிடுவோம் அதுவும் கொடுத்துருக்காங்க மீல்ஸ் வந்து அன்லிமிட்டு தாங்க அன்லிமிட்டு எல்லா இடத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட முடியும் ஏன்னா கிட்டத்தட்ட பதினோரு ஐட்டம் கொடுத்துருக்காங்க சூப்பரா இருக்கு எல்லா தடவை காப்பா இருக்கு மட்டுமே வந்து அவ்வளவு ஜூசியா இருக்கு நம்ம வந்து ரொம்ப மெல்ல வேண்டியது இல்லை அப்படியே ரெண்டு இதுல ரெண்டு அப்படியே உள்ள இருக்கலாம் அந்த அளவுக்கு ப்ராப்பரா குக் சிக்கன் சிந்தாமணி வரமிளகாய் போட்டு சிந்தாமணி பண்ணியிருக்காங்க மைல்டான காரத்தோட இருரமல இறங்கிருக்கு வரமல கிள்ளி போட்டு பண்ணுங்க நல்லா காரம் இறங்கிருக்கு அந்த வரமலுக்கான

அன்னைக்கு போய் ஆளு. ரைஸ் ரைஸ் வந்து அட்லீஸ்ட் பண்ணுவாங்க. இல்லன்னா போய் பாருங்க. நம்ம வீட்டுல என்ன பாத்தீங்களா இந்த நாட்டுக்கோடி அடிச்சு ரசம் கொதிகிலே எடுத்து குடிப்போம். அதே பக்குவத்துல எந்த சேஞ்சஸும் கிடையாது பெர்ஃபெக்ட்டா இருக்கு. நீ ரொம்ப பிடிச்சிருக்கு

புளியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமா திகட்டுற மாதிரி இல்லை ஓரளவுக்கு நார்மலான புளி ஊற்றி அந்த பாறை மீனோட பொதிச்சு விறகு போட்டுருக்கா மீன் எல்லாம் நல்லா ஜூஸி பார்த்தாவே தெரியும் சின்ன சின்ன பீஸாக போட்டிருக்காங்க ஃபுல்லாமே நல்லா குக்காயிருச்சு இது சாப்பிட்றது எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா லைட்டா குளிப்பா இருக்கு நல்லா இந்த புளிப்பு சாப்பிடுறோன்னா மெயினா இந்த மீன் குழம்பு ட்ரை பண்ணி போடுறது சாப்பிட்றதுக்கு ஒரு டேஸ்ட் லுமிட்டியாக தான் மெயினா இந்த கடையை எடுத்து போறதுக்கு பிரபு அவருக்கு வந்து ரொம்ப தேங்க்ஸ் சொல்றேன் ஏன்னா அவர் சொல்லிதான் இந்த கடைக்கு வந்துருவோம் இவ்வளவு வெரைட்டிஸ் இருக்குன்னு நான் நினைச்சு பாக்கல அந்த கறி விருந்துல பாத்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க அந்த சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இது உரத்தான்னு கேட்டா டபுள் உரத்துன்னு தான் நான் சொல்லுவேன் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா நம்ம ஆறுநூறு ரூபாய் இங்க வீட்டுல கறி எடுத்தா ஒரே ஒரு ரைட்டத்தை செய்ய முடியும் ஒரு அரை கிலோ கிலோ வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் டு செவன் ஹண்ட்ரட் சம்திங் போயிட்டு ஒரு கிலோ பெரிய எடுத்தா குழம்பு எடுப்போம் எடுப்போம் அவ்வளவுதான் நம்ம வீட்டில் அது எல்லாரும் சாப்பிடலாம்னு சொல்லுவோம் ஆனா அந்த ஆறுநூறு ரூபாய்க்கு ஒரு பதினோரு வெரைட்டிஸ் ஆனா குழம்பு வருது அந்த பதினோரு வகையும் பதினோரு டேஸ்ட்ல இருக்கு தலைக்கறி பாத்தீங்கன்னா அது ஒரு டேஸ்ட் வந்து ஒரு காரசாரமா இருக்கு இந்த மட்டன் சுக்காவும் இதுவும் பாத்தீங்கன்னா அது பாத்தீங்கன்னா ஒரு மைல்டா கிரேவி மாதிரி வந்திருக்க சிக்கன் சுக்கா வந்து வரவா காரம்லாம் வந்து காரசாரமா இருக்கும் அது நல்லாவே தெரியுது நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு குடிக்கிறது பர்ஃபெக்டான மேட்ச் இருக்கு ஏன்னா நான் வீடியோ முடிச்சுட்டு கண்டிப்பா ஒரு டம்ளர் சூடா வாங்கி குடிக்க போறேன் அந்த அளவுக்கு டேஸ்ட் எனக்கு ரொம்ப பர்சனலா முடிச்சிருக்கு இது மட்டும் இல்லைங்க இப்போ நம்ம நார்மல் டேஸ்ல வந்தா ஒரு மீல்ஸ் என்ன ரேட் சார்ஜ் பண்ணிருக்கீங்க மீன்ஸ் நான்வெஜ் மீல்ஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு சரி சரி ஹண்ட்ரட் அது என்னென்ன குழம்பு என்னென்ன வெரைட்டிஸ்லாம் வரும் மட்டன் குழம்பு நாட்டுக்கோழி குழம்பு மீன் குழம்பு புளி குழம்பு சாம்பார் ரசம் மோர்

கம்பல்சரி ட்ரை பண்ணி பாருங்க டாடா பை பை இன்று உங்கள் யூக